பிக் பாஸ் லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கான மொதல் டாஸ்க் நடந்தது. அதுல ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் பிக் பாஸ் வச்சுட்டாரு. அந்த ட்விஸ்ட் முதல்ல, அதுக்கப்புறம் அன்அபிஷியல் ஓட்டுல மிகப்பெரிய மாற்றம் நடந்திருக்கு. எங்கேயோ இருந்தேன்னா இங்கே வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி ராணாவோட ஓட்டு டப்பு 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 டப்புன்னு மேல வந்துடுறாரு. ஸோ அது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட் போயிடலாம். ஆக்சுவலா ஸோ நாமினேஷன் ஃப்ரீ பாஸோட டெய்லி டாஸ்க் ஒன்று. அந்த டாஸ்க் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா டீம் ஒர்க் அப்படின்ற ஒரு டாஸ்க் நடந்தது. ஸோ அதை நம்ம போன வீடியோல சொல்லிட்டு இருந்தோம், முத்துக்குமார் அணி வெற்றி பெற்றது. அந்த டீம் ஒர்க்கை பேஸ் பண்ணி தான் ஒரு டாஸ்க். என்ன ஒரு ட்விஸ்ட் வச்சாருன்னா பிக் பாஸ், அந்த டீம் ஒர்க் கிளாஸ் டீச்சரா இருந்த வாட்ச்மேன் இருக்கார் இல்லையா, அவரை வந்து என்ன சொல்றாருன்னா அஞ்சு பேர் இப்போ நீங்க கிளாஸ் எடுப்பீங்க, அதுல அஞ்சு பேர் யார் பெஸ்ட், ஆண்கள்ல இருந்து அஞ்சு பேர், பெண்கள்ல இருந்து அஞ்சு பேர், யார் டீம் ஒர்க்ல பெஸ்டா பண்ணிருக்காங்களோ செலக்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ அவர் வந்து பாய்ஸ் டீம்ல இருந்து யார் யார் செலக்ட் பண்ணாருன்னா சத்யா, விஷாலு, முத்துக்குமார், அப்புறம் சத்யா, தீபக் மற்றும் இன்னொருத்தர் நபர் யாரு, ராணு. இந்த அஞ்சு பேர் செலக்ட் பண்ணிட்டார். பெண்கள் அணியில யாரு அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா சௌந்தர்யா, ராயன், சாச்சனா, ரியா. அஞ்சாவது வந்து பாத்தீங்கன்னா எப்படியாவது செலக்ட் பண்றா, என்ன செலக்ட் பண்றா அப்படின்ற மாதிரி ஒரு கோபத்தோடயே பார்த்துட்டு இருந்தாங்க. அதை இருநூறு பர்சன்டேஜ் எஃபெக்ட் போடுற தர்ஷிகா. ஆனா அந்த இடத்துல செலக்டே பண்ணல. ஓகே, செலக்ட் பண்ணாம ஃபைனலா வந்துட்டு இவங்களை செட் பண்ணிட்டாரு, சாச்சனாவை செலக்ட் பண்ணிட்டு போயிட்டார். சாச்சனாவை செலக்ட் பண்ண உடனே கடுப்பாயிட்டாங்க ஒரு பக்கம். யாரு இவங்க சரியான கடுப்பு, இல்ல சௌந்தர்யாவா தர்ஷிகாவா இருக்கும்போது யாரோ ஒருத்தர் தர்ஷிகா விட்டு செலக்ட் பண்ண உடனே செம்ம கடுப்பாயிட்டாங்க தர்ஷிகா. ஸோ பிக் பாஸ் கன்ஃபெஷன் உங்களுக்கு கூப்பிடுறாரு. போயிட்டு சிவகுமார் ரூல் பண்றாரு. என்ன டாஸ்க்னா அதே டாஸ்க் தான். இந்த வாட்டி என்னன்னா மேல மட்டும் கொஞ்சம் colour blue colour red colour பிரிச்சிருக்காங்க, அவ்வளவுதான் டாஸ்க். அந்த கம்பியில கைப்படக்கூடாது, பால் இப்படி தூக்கிலாம் போடக்கூடாது, ஹோல்டு பண்ணி ஹோல்டு பண்ணி எடுத்துட்டு வரணும் அப்படின்றது தான். ஆனா அதுல வந்து ஃபுல் சர்க்கிளா பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ரவுண்டா சுத்தி உட்காந்துட்டு பண்ணலாம், இதுல ஆஃப் சர்க்கிள் தான். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இங்க ஸ்டார்ட் பண்ணி இந்த எண்டில் முடியணும் அப்படின்றது தான் கான்செப்ட். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கும் போது ஆண்கள் அணியோட ஸ்ட்ராட்டஜி பயங்கரமா இருந்தது. நான் என்னமோ ஆண்கள் டீம் தான் ஜெயிக்க போகுது, ஏன்னா முத்துக்குமார் வேற ஜெயிச்சிருக்காரு அந்த டாஸ்க்கை. ஸோ அடிச்சு தும்சம் பண்ண போறாங்க ஆண்கள் நான் நினைச்சிட்டு இருந்தேன். இன்னொரு பக்கம் அவங்க ஆல்மோஸ்ட் அந்த இது இருக்குல்ல, ஐ மீன் இரும்பு கூட இரும்பு கூட லென்த்தா இருக்குல்ல, அந்த இரும்பு கூடையில பாதி தூரம் வந்துட்டாங்க. செவன்டி பர்சன்டேஜ் ஆல்மோஸ்ட் வந்து விழுந்துருச்சு ஃபர்ஸ்ட் பால். அவங்க தான் நல்லா பண்ணாங்க. அதுக்கப்புறம் பெண்கள் பொறுமையா இருந்து நாங்க பண்ணுவோம்டா அப்படின்ற மாதிரி பொறுமையா பண்ணி பண்ணி மொத பால பெண்கள் அணி போட்டுட்டு அந்த டாஸ்கை வென்றுவிட்டார்கள். இதுல ஹைலைட் என்னன்னா ஃபர்ஸ்ட் டாஸ்க் எப்பவுமே ஆண்கள் ஜெயிப்பாங்க. இந்த வாட்டி ஃபர்ஸ்ட் டாஸ்க்கை முதல் முறையா பெண்கள் அணி ஜெயிச்சிருக்காங்க அப்படின்றதான் பாயிண்ட். நாமினேஷன் த்ரீ பாஸோட லீடிங் பெண்கள் அணி வாங்கிட்டாங்க அப்படின்றதான் பாயிண்ட். இதுல வந்து சொதப்புனாங்க ரியா சாச்சனாலும் அவசரப்பட்டு சொதப்புனாங்க. பட் எனிவே ஃபைனலா அந்த ராயானோட கோஆர்டினேஷனோட அதை கரெக்டா ஹேண்டில் பண்ணி எடுத்துட்டு போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் டாஸ்க்கை தோத்த உடனே பாத்தீங்கன்னா முத்துக்குமார் இவங்க எல்லாம் கொஞ்சம் அப்செட் ஆயிட்டாங்க. குறிப்பா விஜய் விஷால்லாம் ரொம்பவே அப்செட் ஆயிட்டாரு. ஸோ இப்போதைக்கு ஒரு பாயிண்ட் எடுத்துட்டாங்க பெண்கள் அணி அப்படின்றதான். இதே டாஸ்க் ஜெயிக்கலன்னா தர்ஷிகாவோட இன்னொரு சுயரூபத்தை பார்த்திருப்போம்னு நினைக்கிறேன். ஏன்னா செலக்ட் பண்ணல, சிவகுமார் கிட்ட போய் சண்டையை போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து போன வீடியோல சொல்ல நினைச்ச ஒரு விஷயம் மறந்துட்டேன். என்னன்னா வைஸ் பிரின்சிபல் பிரின்சிபல் தனித்தனியா உட்காந்துட்டு இருந்தா என்னங்க கதை, ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்தா தான் நீங்க மிங்கிள் ஆவீங்க, அதுக்கப்புறம் ஸ்கூல் மாறும், இதெல்லாம் மாறும் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொல்லி அவங்க கூட கலாய்ச்சிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வேக்கப் சாங், அந்த வேக்கப் சாங் போட்டவொடனே ஐயோ டான்ஸ் இருக்குதே, ஒரு பக்கம் ரஞ்சித் வந்து அன்ஷிதா கூட டான்ஸ் ஆட அது வேற மாதிரி இருந்துச்சு. அடுத்ததா பாத்தீங்கன்னா பிரின்சிபல் வைஸ் பிரின்சிபல் இவங்க ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடன்ற மாதிரி களை கட்டிக்கிட்டே இருந்தது பிக் பாஸ். இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தது. அடுத்ததா அன்அபிஷியல் ஓட்டிங் அனலைசஸ்ல ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் நடந்திருக்கு. அது எல்லாத்தையுமே டிஸ்கஸ் பண்ணிடுவோம். ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல சௌந்தர்யாங்க, கிட்டத்தட்ட இருபத்தி மூணு சதவீதம் ஐம்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள். ஸோ மாற்று கருத்தே இல்லை. பட் சௌந்தர்யாவோட பர்சன்டேஜ் டிக்ரீஸ் ஆகுது. இது மெயினா நோட் பண்ண வேண்டிய விஷயம். அடுத்து ரெண்டாவது இடத்துல வந்து ஜெஃப்ரி பதிமூணு புள்ளி நாலு சதவீதம் முப்பத்தோராயிரம் வாக்குகள். ஸோ இருபதாயிரம் டிஃபரன்ஸ் இருக்கு. ஜெஃப்ரிக்கான வாக்குகளுமே ஓரளவுக்கு இருக்கு அப்படின்றது தான் பார்க்க முடியுது. ஓரளவுக்கு நல்ல கிரீன் ஜோன்ல தான் இருக்காரு. மூணாவது இடத்துல தீபக் அவர்கள் பதினோரு புள்ளி எண்பத்தி நாலு சதவீதம் இருபத்தாறாயிரம் வாக்குகள். ஸோ அஞ்சாயிரம் டிஃபரன்ஸ் இருக்கு. தீபக் மற்றும் ஜெஃப்ரிக்கு ஒரு அஞ்சாயிரம் வாக்குகள் டிஃபரன்ஸ் இருக்கு. நாலாவது இடத்துல யாரு அப்படின்றது பாத்தீங்கன்னா ஒன்பது புள்ளி ஏழு எட்டு இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள். ஸோ நாலாயிரம் டிஃபரன்ஸ் தீபக்கும் ஜாக்லினுக்கும் நாலாயிரம் டிஃபரன்சஸ் இருக்கு. ஸோ தீபக் போன வாரம் இதுல வந்து ஓட்டு டப்பு டப்பு டப்புன்னு ஏறிட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் பேக் ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஜாக்லினுக்கும் ஓட்டு டிகிரிஸ் வந்த வந்த வண்ணமே இருக்கு. ஆனா ரெண்டு நாள் ஜாக்லினோட இம்பாக்ட் பெருசா இருந்தாலுமே ஓட்டு வரல அப்படின்றது தான் பாயிண்ட். அடுத்து அஞ்சாவது இடம் தான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டுங்க. என்ன ட்விஸ்ட்னு பாத்தீங்கன்னா ராணவ் அவர்கள். ஸோ பாட்டம் ஃபோர்ல இருந்த ராணவ் நேத்து இன்னைக்கு எபிசோட்ல டுவெண்ட்டி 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 ஒரே நாள்ல ஆறு பேர் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பேர் தாண்டி நான் நான் அஞ்சாவது இடத்துக்கு வந்திருக்கார். ஒன்பது புள்ளி மூணு மூணு இருபத்தோராயிரத்தி இருபத்தோராயிரம் வாக்குகள். ஆயிரம் வாக்குகள் தான் டிஃபரன்ஸ். ஜாக்லினுக்கும் ராணவுக்கும் ஆயிரம் வாக்குகள் தான் டிஃபரன்ஸ். ஒரே நாள்ல டப்பு டப்பு டப்புன்னு வந்துருச்சு. நான் நான் சொன்னனா இல்லையா, ஒட்டுமொத்த வீடும் சேர்ந்து ஒருத்தனை அடிச்சனா அவன் பெரிய ஆள் ஆயிருவான்ட்டு. அதை பேசிக் காமன் சென்ஸ் கூட வீட்டுல தெரியாம விளையாடிட்டு இருக்காங்க கண்டஸ்டன்ஸ். இது ஒரு பாயிண்ட். அடுத்து ஆறாவது இடம் ரஞ்சித் ஏழு புள்ளி எட்டு ஆறு சதவீதம். அப்புறம் சத்யா, தர்ஷிகா. டேஞ்சர் ஜோன்ல வந்து பாத்தீங்கன்னா வர்ஷினி, மஞ்சி அண்ட் ரியா இவங்க மூணு பேர் தான் டேஞ்சர் ஜோன்ல இருக்கானுங்க. அதுல பாத்தீங்கன்னா ரியாக்கு அஞ்சாயிரம் வாக்குகள் தான், மஞ்சுக்கு நாலாயிரம் வாக்குகள். ஸோ வர்ஷினிக்கு அஞ்சாயிரம் வாக்குகள். ஸோ இந்த கேட்டகரியில பாத்தீங்கன்னா ரியாக்கு தான் ஹெவி சான்சஸ் are there. Riya தான் கடைசி பொசிஷன்ல, ரியாக்கு மேல மஞ்சூரி, மஞ்சூரிக்கு மேல வர்ஷினி. இந்த மூணு பெண்களில் ஏதோ ஒரு பெண்கள் வெளியேற போகிறார் அப்படின்றதான் உறுதியான தகவல். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.